Hi everybody, பாரத நாட்டின் இளைஞர்களை பார்த்து வேதனை அடையும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை கூறுவதோடு நீங்களும் எல்லாருக்கும் உழைப்பாளர்கள் தினம் சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இளைஞர்களை பார்த்து ரொம்பவும் கவலை அடைஞ்சிருக்காரு தான் சொல்லணும். இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு சமூக வலைதளங்களில் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்காருன்னா, தலைவர் இப்போ இருக்கிற பாரத நாட்டு இளைஞர்கள் பெரியவர்களும் சொல்லியிருக்காரு, இவங்க நம்ம நாட்டுடைய கலாச்சாரத்தையே மறந்துட்டாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கத்திய கலாச்சாரத்தை நாடி போய்கிட்டு இருக்காங்க, இது ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செல்போன் யுகத்துல எல்லாரும் மூழ்கி இருக்காங்க. நம்ம நாட்டுடைய கலாச்சாரம், பெருமை இதெல்லாம் இவங்களுக்கு புரியாதே போயிருக்கு. கண்டிப்பா இவங்களுக்கு எல்லாத்துக்கும் புரிய வைக்கணும். ஏன்னா நம்மளுடைய கலாச்சாரம் எப்படிப்பட்டது அப்படின்றது மேற்கத்திய நாடுகளில் உள்ளவர்கள் எல்லாரும் அறிந்து இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் அப்படின்னாக்கா அங்க மேற்கத்திய கலாச்சாரத்துல அவங்களுக்கு நிம்மதி கிடைக்கல அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அது உண்மைதாங்க. மேற்கத்திய கலாச்சாரத்துல அவங்க கலாச்சாரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சீரழிஞ்ச கலாச்சாரம். இப்போ அதை நாடிதான் நம்ம இளைஞர் சமுதாயம் போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு தலைவர் வேதனையுடன் தெரிவிச்சிருக்காரு. கண்டிப்பா நம்ம நாட்டினுடைய அருமை பெருமைகளை, நம்ம கலாச்சாரத்தை இப்ப இருக்கிற இளைஞர்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் அப்படின்னு தலைவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மன வேதனையை வெளிப்படுத்தியிருக்காருங்க. கண்டிப்பா இப்ப இருக்கிற இளைஞர்கள், பெரியவர்கள் யோகா, இயற்கையான வாழ்க்கை அப்படின்னா என்ன அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது வாழ்க்கையில அப்படின்னு தலைவர் எல்லாருக்கும் அறிவுரை சொல்லியிருக்காரு. ஏன் தலைவர் அறிவுரை சொல்லணும்? ஏன்னா நாட்டு மக்கள் மேல உண்மையான அன்பும் மதிப்பும் மரியாதையும் கொண்டவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவர் தான் பாரத நாட்டு மக்கள் மேல அன்பும் மதிப்பும் கொண்டவரா, மத்த யாரும் இல்லையா அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, சத்தியமா வேற யாரும் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு உதாரணத்துக்கு நீங்க இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கே புரியும். பாத்தீங்களா நண்பர்களே, தலைவருக்கு நிகரான கமலஹாசன் போட்டியாளர் அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ அவர் மக்கள் மேல வைத்திருந்த அந்த அன்பை பாத்தீங்களா, எப்படி மக்களை அடிக்கிறாரு அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மற்ற நடிகர்கள் இல்லையா அப்படின்னு நீங்க சொல்ல வர்றது எனக்கு புரியுது. யாரு இந்த தற்குறி விஜய் அவர்களை சொல்றீங்களா? அவர் என்ன பண்ணுவார்னா, ஆடியோ லான்ச்சுக்கு வாங்க, இடத்துல நான் ஷூட்டிங் போறேன், ஃபோன் பண்ணி எல்லாரும் வந்து கும்பலா கெத்து காட்டுங்க அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடுவாரு. அங்க பவுன்சரை வச்சு அடிச்சு தள்ளுவாரு. இதுதான் அவருடைய வேலை. இந்த அடி வாங்குற ஜென்மங்களை அவங்களுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அந்த தற்குறிக்கு. ஒரு பெத்த அப்பா அம்மாவை கட்டின பொண்டாட்டி புள்ளைய வச்சு வாழ வக்கு இல்லாதவன இவங்க தூக்கி முட்டு கொடுத்து நிறுத்துவாங்க. ஆனா இந்த மாரி ஒரு மனிதர், மாமனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மக்கள் மேல எவ்வளோ அன்பும் அக்கறையும் கொண்டவர் அப்படின்றது இந்த உலகத்துக்கு தெரியும். இந்த நாதாரி நடிகருடைய ரசிகர்களுக்கு இந்த அருமை பெருமை புரியல. ஏன்னா விஜயகாந்த் செத்த பிறகுதான் இவங்களுக்கு அந்த அருமை பெருமையே புரிஞ்சுது. அதுக்கப்புறம் விஜயகாந்தை தூக்கி கொண்டாடினாங்க. விஜயகாந்தை இந்த விஜய் ரசிகர்கள் பண்ணாத ட்ரோலே கிடையாதுங்க. அப்படியெல்லாம் ட்ரோல் பண்ணி அசிங்கப்படுத்துறாங்க. அவருடைய மன வேதனையை அடைந்தார் அப்படின்றது இந்த உலகிற்கு தெரியும். இந்த நாதாரி நடிகருடைய ரசிகர்கள் என்றும் திருந்தவே மாட்டாங்க அப்படின்றது மட்டும் உண்மை. இருந்தாலும் தலைவர் எப்போதுமே தன் ரசிகர் மேலையும் பாரத மக்கள் மேலையும் எவ்வளோ அக்கறையும் அன்பும் கொண்டவர் அப்படின்றத இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க, உங்களுக்கே புரியும். பாத்தீங்களா நண்பர்களே, எப்படி நாட்டு மக்கள் மேல அன்பும் அக்கறையும் உடையவர். பவுன்சர் அவங்க மேல கையை வைக்க வரத கையை வைக்காத அப்படின்னு தடுத்தும் திருப்பியும் வரக்குள்ள அவங்கள திருப்பியும் தடுக்கிறார் தலைவர். இதுதான் மக்கள் மேல வைத்திருக்கும் உண்மையான பாசம், மரியாதை அப்படின்றது. தலைவர் பொது வழியில யாராவது போட்டோ எடுக்கிறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்கன்னா கிட்ட வந்து போஸ் கொடுப்பார். நீங்க பார்த்திருக்கலாம். அது தலைவருடைய குணம். இதுக்கு தாங்க தலைவர் அரசியலுக்கு வரல. அதாவது கொரோனா காலகட்டத்துல மக்கள் எல்லாம் ஒன்று கூடுவாங்க, கண்டிப்பா போட்டோ எடுப்பாங்க, கையை பிடிப்பாங்க. ஆனா கொரோனா காலகட்டத்துல ஒன்று கூடக்கூடாது, கிட்ட வரக்கூடாது, கூட்டம் சேரக்கூடாது. தலைவர் இதை அவாய்ட் பண்ண முடியாது, மக்களை புறக்கணிக்க முடியாது, மக்களுடைய ஆசையை நிராகரிக்க முடியாது அப்படின்ற காரணத்துக்காக அரசியல் வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கிட்டாரு. தன்னால மக்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல மனதால தான் அவர் வரமாட்டேன், என்னால முடியாது அப்படின்னு சொன்னாரு. இங்க இருக்கிறவங்க 1000 பேரு ஆயிரம் விதமா பேசினாங்க. அவரு பயந்துட்டாரு, அவரு கோழை. ஏன் எம்ஜிஆரே இவரை பார்த்து பயந்துருக்காரு. அதுக்கு ஆதாரமான வீடியோவும் போட்டிருக்கேன். ஜெயலலிதா அம்மாவே பார்த்து பயந்துருக்காங்க. ஜெயலலிதாவையே கண்ணில் விரல விட்டு ஆட்டினாரு. அப்படியெல்லாம் பண்ண ஒரு மனுஷன் அவர் பயப்படுற ரெண்டே பேருக்கு தான். ஒன்று கடவுளுக்கு, இன்னும் ஒன்று நல்லவங்களுக்கு. அவ்வளவுதான். அவரே சொல்லியிருக்காரு மேடையில, வேற எந்த கொம்பனுக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு எத்தனை முறைதான் இந்த வீடியோவை படுத்து அவர் பயந்துட்டார், அவர் கோழை. எந்த காலத்திலையும் பயந்துட்டார் இல்லை, அவரு பணிவு, அதாவது அவருடைய பணிவு, அது அவருடைய எளிமை, அது மற்றவங்களுக்கு மரியாதை கொடுப்பாரு, அவ்வளவுதான் ஒழிய அவரு பயந்ததா சரித்திரமே கிடையாது. ஓகே நண்பர்களே, இப்ப இருக்கிற பாரத இளைஞர்களை பார்த்து தலைவர் வேதனை அடைஞ்சிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.